அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்ற சிவத்தை பற்றி இதுவரை சாகா கல்வி யூடியூப் சேனல் மூலம் நாம் இதுவரைக்கும் பார்த்தோம். அந்த எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்ற சிவத்தினுடைய தன்மையை அறிவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று உரைநடை உபதேச குறிப்பில் வள்ளல் பெருமான் அவர்கள் அடித்து கூறுகிறார்கள். அதாவது கடவுளை அறிவதற்கு ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். அப்படி அறிவு ஆன்ம வியோபகமாக ஆலயமாகிய மனிதர் தேகத்தில் காரியப்படுவது உத்தமம். அதாவது கோயிலில் போய் தான் சாமி கும்பிடணும்னு இல்லை. சாமி வந்து கடவுள் வந்து ஆன்ம ரூபத்தில் மனித உடலில் மனித தேகத்தில் காரியப்படுகின்றார். அதுதான் வந்து ரொம்ப உத்தமம். மீதியெல்லாம் வந்து மொத்தம். அதாவது நீ கடவுளை வந்து கோயிலில் போய் சாமிக்கு வந்து கும்பிட்டினா அது மத்தியமம்ன்றார். சமய இது அன்று சமய மத ஏற்பாட்டில் மகான்கள் அடையாளங்களாக பெயரிட்ட விக்கிரக பேதமாகிய சிலா ரூபம், தாரு ரூபம், லோக ரூபம் இதெல்லாம் வந்து சரியையிலேயே கிரியை. சரியை என்பது தினந்தோறும் தொடர்ந்து தடைபடாது செய்கின்ற ஒரு செயல். அந்த செயலில் விக்கிரகங்களை வழிபட்டு விக்கிரகங்கள் மூலமாக வழிபடுவது கிரியை என்று. அப்போது சரியை கிரியாதி பேதம். அதில் வந்து சரியை கிரியை யோகம் ஞானம் இதில் நான்கு நிலையில் தான் இறைவனை பார்க்கலாம். ஆனால் இதில் சரியையில் 4, கிரியையில் 4, அப்போ 2 8 இல்லையா? அந்த சரியை கிரியாதி, அதாவது சரியை கிரியை என்கின்ற பேதமாகிய 8ல் சரியையில் சரியை கிரியையில் சரியை இவ்விரண்டையும் செய்கின்ற மாந்தர்களிடம் ஞானம், அதில் தோன்றி அனுபவிக்கின்ற ஜாலம், அருளுருவான அறிவே உருவங்கொண்ட அருளுருவான அருளே உருவமான அறிவே உருவம் கொண்ட சிவத்தை அறிவாலே அறிவது உண்மை. மேலும் ஒரு அனலை அக்னியை உண்டாக்குவதற்கு சரியான வந்து சரியான பொருள் வந்து கற்பூரம், பஞ்சு, கறி, கட்டை முதலிய வஸ்துகளில் அக்னி சீக்கிரம் காரணிப்படும். கற்பூரம் டக்குன்னு பற்றிக்கும், பஞ்சும் கத்தின்னு பற்றிக்கும், கறியும் கட்டையும் ஊதி ஊதுனாதான் பற்றிக்கும். ஆனால் கதலி முதலிய வஸ்துகளில், அதாவது கதலின்றது வாழைத்தண்டு, காரியப்படுவது தாமசம். அதுபோல பக்குவ ஆன்மாக்களிடத்தில் கடவுள் அருள் வெளிப்பட்டால் சுத்தமாதி மூன்று தேகமும் அத்தருணமே வெறும். அப்படின்னா எப்படி? இன்றைக்கு இருக்கிற மகான்களுக்கு மூலமே மூன்று ரூபம், ஸ்தூல பிரணவ ஞான, சூல பிரணவ ஞான தேகம், அது காரியப்படும் பக்குவான்மகத்தில் தான். பக்குவம் இல்லாதவர்களுக்கு அருள் செய்தால் வாழையினிடத்தில் அக்னி காரியப்படுவது போலாகும். பக்குவம் இல்லாதவருக்கு எந்த ஒரு அருள் செய்வதாக இருந்தாலும், அவர்களுக்கு என்ன உபதேசம் செய்தாலும் வாழையினிடத்தில் எப்படி தீ பற்றாதோ அதுபோல அது வந்து பற்றாது. ஆதலால் கடவுள் அருள் வெளிப்படுவதற்கு அப்பக்குகள் தங்கள் செயற்கை குணங்களாகிய, தங்களுக்கே செயற்கை குணங்களாகிய சினம், வெகுளி மூற்றை நீக்க வேண்டும். சினம் என்பது உள்வேக்காடு, இது தேகத்தை சீக்கிரம் நஷ்டம் பண்ணும். வெகுளி என்பது கண் சிவத்தல், கை முதலிய உறுப்புகள் துடித்தல், வாய் குழறி மேல் விழுந்து கூவுதல், இது ஆயிலை நஷ்டமாகும். ஆகையால் எவ்வகையிலும் கோபத்தின் பூர்வோத்தரமாகிய சினம் வெகுளி என்னும் கூற்றை ஒழித்தல் வேண்டும். அதே மாதிரி மற்ற கெடுதல்களாகிய காம குரோதாதிகள் சம்பந்தங்களை நீக்கல் வேண்டும். இதெல்லாம் என்னடான்னா பாவம்ன்றாங்க. இந்த பாவத்தினால உனக்கு வந்து இருள் சேர் இருவினையும் சேருன்னுவாங்க. ஒன்று நல்வினை செய்தால், அதாவது இதெல்லாம் வந்து தீவினை, இது மற்றவர்கள் துன்பம் நினைக்கிறது. அப்போது துன்பம் நினைக்கும் போது தீய வினை தான் வரும். நல்ல வினைன்றது மற்றவங்களை உபசரிக்கிறது, அன்பாக பேசுறது, அவர்கள் இல்லாத போது அவர்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான உதவிகளை செய்வது, இதெல்லாம். இதில் காம குரோத சம்பந்திகளை நீக்க வேண்டும். கரணம் என்பது காரண சம்பந்தம். இந்த காரணத்தினால இந்த கரணம், இந்த கருவி கரணங்கள் காரணத்தை முன்னிட்டே செய்கின்றன. வேற்றுமை வேற்றுமை மட்குடத்தை போல லட்சணம் அடையாளம் லட்சியம் அடையாளத்தை உள்ளது. இங்கு லட்சணம் ஆதலால் லட்சணம், லட்சியம், அங்கம், காரணம், கரணம் முதலிய சம்பந்தங்களும் ஒன்றும் இல்லாது கெடுதியாகிய தத்துவங்களை அடக்கல் வேண்டும்.
நாம் இருப்பது பாலஸ்தானம் ஆதலால் பாலம் சிறந்தது. இதற்கு அனுபவ சித்திகள். பூர்வத்தில் விந்துவும் உத்தரத்தில் நாதமும் இருக்கின்றன. பிந்து என்பது ஆன்மா, நாதம் என்பது பரமான்மா. நாதத்தோடு விந்து சேர்ந்தால் பிந்து சக்தியும் நாதமும் சிவமும் ஆகின்றன. பிந்துக்கு இது உத்தர நியாயம், பூர்வ நியாயம் எல்லா தத்துவங்களும் புறத்தும். பிந்துவுக்கு இது உத்தர நியாயம். பூர்வ நியாயமானது எல்லா தத்துவங்களும் புறத்தும் அகஸ்தும் அகப்புறத்தும் புறப்புறத்தும் விளங்கி தத்துவங்களை தன்வசப்படுத்தியும் தொழில்களை செய்வித்தும் தனித்தும் தன்னோடு தத்துவங்களை சேர்க்கின்றபடியால் பிந்து சத்தனாகவும் தத்துவங்கள் சக்தியாகவும் இருக்கும். இதில் வந்து சக்தி சத்துன்றாங்கல்ல, இது சக்தி வந்து விந்துவாகவும் சக்தி வந்து உள்ளத்தில் இருக்கின்ற அனைத்து தத்துவங்கள், இந்த புறம் அகம் அகப்புறம் புறப்புறம் எல்லா இடத்துங்களையும் தோன்றுகின்ற தத்துவங்களை குறிக்கும். இதில் ஜீவன்கள் வந்து ரெண்டு ஜீவன் இருக்காங்க, சாமானிய ஜீவன், விசேஷ ஜீவன். இவற்றில் சிறந்தது சாமானியம், தாழ்ந்தது விசேஷம். ஜீவன் என்பதுக்கு ஆன்ம காரணம் சாமானியம், ஆன்மா காரியம் விசேஷம். சாமானியம் என்பது ஆன்ம அறிவு, விசேஷம் என்பது மன அறிவு. இது பூர்வ உத்தரமாய் இருக்கின்றது. பூர்வம் என்பது லிங்கஸ்தானம், உத்திரம் என்பது விந்துஸ்தானம். சிருஷ்டி முதலியவர்களுக்கு காரணம் லிங்கஸ்தானம். ஆகையால் அதனால்தான் சிவன் கோயிலில் லிங்கத்தை வந்து வடிவம் வச்சு அந்த லிங்கத்துக்கு கீழே லிங்கஸ்தானத்தை வச்சு அதுக்கு கீழே பீடம் வச்சுருப்பாங்க. ஆகையால் சாமானிய ஜீவனே காரணப்பட்டு விசேஷ ஜீவன் காரியப்படும். விசேஷ ஜீவ சம்பந்தம் இல்லாத பட்சத்தில் சிருஷ்டி நடவாது. அதனால்தான் விசேஷமும் சாமானிய ஜீவன் காரணப்படும், விசேஷ ஜீவன் காரியப்படும். இப்போ காரணமும் காரியம் ஒன்றா சேர்ந்தா தான் சாமானிய ஜீவன் பிறக்குது. இது வந்து மிருகாதிகளுக்கு சாமானியம் காரியப்படாதனால் சாமானியம் இல்லை என்று சொல்லப்பட்டது.
சாமானிய ஜீவனே காரணப்பட்டு விசேஷ ஜீவன் காரியப்படும். விசேஷ ஜீவ சம்பந்தம் இல்லாத பட்சத்தில் சிருஷ்டி நடவாது. அதாவது ஆன்ம காரியம் இல்லைன்னா ஆன்ம காரணம் நடக்காது. அசாதன சம்பு பட்ச சிருஷ்டியில் சாமானிய ஜீவனை கொண்டு விசேடத்தை வெளிப்படுத்திக் கொள்வது. கடவுள் ஆன்ம வியாபகம் மனித தேகத்தில் காரியப்படுவது உத்தமமாக இருக்க, அதாவது கடவுள் வன்மை ஆன்மஸ்வரூபமாக மனித தேகத்தில் விசேஷமாக இருக்க, சிலா விக்கிரக பூத தாரு முதலிய வெளிப்படுத்தி கொள்வது மந்த நியாயம். அதில் தோன்றி அனுக்கிரிக்கப்பதாக சொல்லுவது ஜாலம். அதாவது நீ சிலையிலையும் மரத்தில் விக்கிரங்களை செஞ்சு அதில் நீ வழிபாடு பண்ணினா அது மந்த நியாயம். அதில் தோன்றி அனுபவிக்கிறதாக சொல்லுவது ஜாலம். அதாவது ஜாலம்னா என்ன சொல்லுவாங்க? ஜாலம்னா கண்கட்டி வித்தை. இது நாங்கள் சொல்லியா, இது வள்ளல் பெருமான் உரைநடை வசன பாகத்தில் சொல்லியிருக்கிறத நம்ம இங்கே சொல்கிறோம். அதனால சுத்தமாக காய்ந்த கட்டை இடத்தில் அக்னி அதி சீக்கிரம் பற்றுதல் போல பக்குவர்களாகிய ஜீவர்களிடத்தில் கடவுள் அருள் வெளிப்பட்டால் சுத்தமாதி மூன்று தேக சித்தியும் அத்துருணமே வரும். பக்குவம் இல்லாததற்கு அருள் செய்தாலும் வாழை நடத்தில் வெளிப்படுவது போல வரும். இதில் செயற்கையாகிய அசுத்தங்களை போக்கிக் கொள்ளும். அந்த அசுத்தத்திற்கு முக்கியமானது கோபம். சினம் என்பது உள்வேக்காடு. இது தேகத்தை சீக்கிரம் நஷ்டம் பண்ணும். பெரிய கரணம் என்பது ஒற்றுமை வேற்றுமை தொழில் தன்மையுடையது, மட்குடத்தை போன்றது, லட்சணம் இல்லாதது. சமய மத சாத்திரங்களில் அநேக இடத்தில் பிழைகள் இருக்கின்றன. அதற்கு காரணம் அவற்றை இயற்றியவர்கள் மாயையின் சம்பத்தை அடைந்திருக்கிறார்கள். இந்த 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 வசனம் உரைநடை வசன பாகத்தில் 376வது பக்கம் வள்ளல் பெருமான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகையால் முன்னுக்கு பின் மறைப்பதுண்டு தப்புகள் நேரிட்டிருக்கின்றன. மாயை வென்ற சுத்த ஞானிகளுக்கு அல்லாது மற்றவர்களுக்கு பிழையற இயற்ற முடியாது. அந்த பிழைகள் சுத்த சன்மார்க்கம் விளங்குகின்ற காலத்தில் விளங்கும்.
கலியுகம், கலியுகத்துக்கு வந்து முதல் யுகத்துக்கு 8, இரண்டாவது யுகத்துக்கு 4 6, மூன்றாவது யுகத்துக்கு 4 4 4, நான்காவது யுகத்துக்கு 4 2. அதாவது ஒரு தினத்திற்கு 60 நாழிகை, நிமிஷம் 2,16,000 நிமிஷம், 2 நாளைக்கு 4,32,000 நிமிஷம். இவ்வண்ணமே 4 6 8 முதலியவற்றுக்கும் கொள்க. ஆக நாள் 20க்கு நிமிஷம், 20 நாளைக்கு 43,20,000. இதை குழுக்குறில் வருஷமாக சொன்னது. முதல் யுகம் கலங்க மார்க்கம், இரண்டாவது யுகம் திராவக மார்க்கம், மூன்றாவது யுகம் நவநீத மார்க்கம், நான்காவது யுகம் பஸ்ம மார்க்கம். ஆதலால் மேற்குறிப்பிட்ட பஸ்மத்தை மேற்குறித்த வருஷத்தில் முடித்து உட்கொண்ட புருஷனாகிய சித்தனுக்கு கலிபுருஷன் என்னும் நாமம் வந்தது. மேற்படி பஸ்மத்தை 2 தினத்தில் முடித்து கற்பங்கொண்டு தேகசித்தியை பெற்று திருசியப்படாமல் மேற்படி புருஷன் தனது சங்கல்ப விகற்பங்களால் இவ்வுலகத்தில் தோன்றலாதி அசைவுகள் செய்வித்து ஆடுகின்றான். இந்த உலகம் முடிவதற்கு இன்னும் 27 வருடம் இருக்கிறது. இப்போ 4 நாளைக்கே இவ்வளோ வருஷம் சொன்னார்னா 27 வருடம் இருக்குதுன்றக்கா அதுக்கு எவ்வளோ நாள் இருக்கும்? ஒரு யுகத்துக்கு 4 8, ரெண்டாவது யுகத்துக்கு 6, மூன்றாவது யுகத்துக்கு 4, நான்காவது யுகத்துக்கு 4 2 ஆகக்கூடி 20 கற்பம் முடிக்கக்கூடும் 2,16,000 நொடி நாள். அதாவது 4,32,000 நொடி அத்தனை வருடமாக கலியுகத்துக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த கலியுகத்திற்கு வருடம் 5000. நம்முடைய கண்ணுக்கு தோற்றாமல் வேறு வடிவத்தோடு இருக்கிறவன் கலிபுருஷன். இவனுடைய சங்கல்ப விகற்பங்களால் இந்த உலகம் இப்பொழுது அசைவு பெற்றிருக்கிறது. இந்த உலகம் சன்மார்க்க உலகமாக மாறுவதற்கு இன்னும் 12 மாதம் இருக்கிறது. அப்போது 2 நாள் 8 நாளைக்கு 42ன்னா இன்னும் 12 மாதம் இருக்குதுன்னா எவ்வளோ நாள் இருக்கும்னு நீங்கள் வந்து கணக்கு போட்டுக்குங்க. இத்துடன் இதை முடித்துக்கொள்கிறோம். தொடர்ச்சி நாளைக்கு வரும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை.